Hi friends, நான் உங்க ரகு. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ வந்து 25th video. So Ramu வந்து பார்த்தீங்கன்னா நிம்மதியாக தூங்கிட்டு இருப்பான். ஸோ அவனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ த்ரூல அவனை வாழ்க்கையில மறக்கவே கூடாது. 25th video அவங்க சூப்பராக அவனுக்கு வந்து வச்சு செய்யணும் இன்னைக்கு. ஓகேவா? எப்படியோ சண்டே நிம்மதியாக தூங்கிட்டு இருப்பான். அவன் நிம்மதி கெடுக்கிறதுக்காகவே இன்னைக்கு போகிறோம். அவனுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அந்த ஒரு பிளேஸ் அவங்க கூப்பிட்டு போக போறேன். ஸோ என்ன பிளேஸ் ஏது அப்படின்ட்டு கண்டினியூ வீடியோ பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஓகேவா? கேமராமேன் போலாமா? பேக் ஷாட்டும் எடுக்காத, ஃப்ரண்ட் ஷாட்டும் எடு. ஸோ ராம் வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகேவா? கண்டிப்பாக தூங்கிட்டு தான் இருப்பான் நேரம். ஓகேவா? எப்படி இருந்தாலும் டிஸ்டர்ப் பண்ணி எழுப்பி விட்டுறலாம்.
कौन है? कौन है यार सुबह सुबह इतने तेज थक के टाइम?
வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
कौन है यार सुबह सुबह?
குட் மார்னிங் மச்சி.
நீயா? என்னடா காலங்காத்தால வந்து நிக்கிறேன்.
நானே தான் சும்மா தான் உன்னை பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால தான். மண்டே சொரியாதடா.
டேய், நீ சண்டேடா, காலங்காத்தால வந்து நிக்கிற, என்னடா இது? என்ன ஏதாச்சும் பிரச்சனையா?
நான் மண்டேன்னு தான் சொன்னேன், பிரச்சனை இல்லை. நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், அதனால தான் சீக்கிரமா உன்னை வந்து எழுப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு. ஏன்டா?
என்ன இவன் நீ வந்திருக்க ஓகே, இவன் பக்கத்துல கேமராமேன் வந்து நிக்கிறான். கேமரா ரோலிங்ல இருக்கு. என்ன வச்சு ஏதாச்சும் பிராங்க் பண்ண போறீங்களா?
ஐயோ, அந்த பிராங்க் எல்லாம் ஒன்றும் பண்ணல. நிஜமா ஒரு இடத்துக்கு தான் போகணும். போய் ரெடி ஆயிட்டு வா.
என்னடா இது, சண்டே அன்னைக்கு நிம்மதியா தூங்க விட மாட்டியா? ஏன்டா அப்படி பண்ற? டார்ச்சர். तुम्हें ही नहीं मुझे भी सुबह सुबह उठा के कह रहे हैं चलो वीडियो बना ले।
நீ வாயே பேசக்கூடாது, தேவையில்ல வாய் எதுக்கு பேசுற? மச்சி ஒரு இடத்துக்கு சொன்னா கேளு, போ, சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வா.
என்னடா போயே ஆகணுமா?
போயே ஆகணும். போ, சீக்கிரமா ரெடி ஆகும்.
சரி ஏய் பயிரா, நீ போடா
மண்டே சொரியாதடா. பாரு, ஜட்டி வட்டி போட்டு, ஜட்டி போட்டு இருக்குதே இல்லையா?
உள்ள வா.
வேற வேற போட்டு கொடுக்குறியா நீ? வாய் பேச மாட்டேன் பார்த்தா வாயா பேச வேண்டாம்.
One eternity later.
டேய் மச்சி, நான் ரெடி ஆயிட்டேன்டா. என்ன எங்கதான் போறோம்?
நீ ஃபர்ஸ்ட் ரெடி ஆயிட்டியா?
ஆ ஆயிட்டு இருக்கல, கண்ணு தெரியல உனக்கு? ஷூ போட்டுட்டு இருக்கேன்ல, தலை தான் இருக்கணும்.
டேய் வா, போறேன். போறதுக்கு முன்னாடி எங்க போறேன் எங்க போறேன்ட்டு. சரி நீ சீக்கிரமா வா. அதுக்கப்புறம் மறக்காம வந்து ஈவினிங் லேட் ஆயிருந்தா எப்போ வரும் நம்மளுக்கே தெரியாது, ரொம்ப தொலைவு போறோம். சரியா?
ஆ
மறக்காம சாப்பிட்டு வந்துரு.
அப்படியா? நீ சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன், நீ நல்லா சாப்பிட்டு வா. சரியா? நான் சாப்பிடாம இது வந்துடாத, சாப்பிட்டு வந்துரு.
சரி போ.
சரி நான் வெளியில வெயிட் பண்றேன். நீ வரியா?
சரி, நான் அப்புறம் 5 நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஏய் மறக்காம சாப்பிட்டு வந்துடுறான்.
ஏய் ஓவரா வலியாதடா, போறேன்.
சரி கேமராமேன் வா போலாம்.
So ராம்கிட்ட சொல்லிட்டோம், ரெடி ஆயிட்டு இருக்கான். ஓகேவா, சீக்கிரம் வந்துடும் நினைக்கிறேன். இன்னைக்கு ஏன் எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு வந்து அவனை டிஸ்டர்ப் பண்ணுன அப்படின்னா, பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க, ரொம்ப இன்சல்ட் பண்ணிட்டான். அதை நினைச்சு நான் 4 நாள் தூங்கவே இல்லை. சரியா? அதனால இன்னைக்கு அவனை வச்சு செய்யற செய்யல என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எதுவுமே அவன் வந்து என்னை டீஸ் பண்ணவே கூடாது. சரியா? தற்கொலை நாய் இன்னும் வரல, ஏதோ வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மீதி வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எப்படி அவனை வச்சு செய்யறோம் அப்படின்னு நீங்க கண்டினியூ பார்த்துட்டே இருப்பீங்க. ஸோ கண்டினியூ வாங்க போகலாம். ஒரே பொசிஷன் எடுப்பியா? இப்படி எடு, இப்படி எடு. சரி ஓகே, நம்ம பேச்சு கேட்கறான்.
ஏ மச்சி, எங்கடா போறோம்? நீ கொஞ்ச நாள் முன்னாடி ஒன்று சொல்லியிருந்தியாடா, இந்த நம்ம ஃப்ரூட்டிக்கு வந்து ஒரு தரகர் வந்து பொண்ணு பார்த்து கொடுத்தாரு, அதனாலதான் அவருக்கு சீக்கிரமா கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னு சொன்னியே பிஹைண்ட் the கேமரால மலாய் மந்திர் வீடியோ எடுக்கும்போது. அவரை பார்க்க போறோமாடா?
இல்லடா, நீ வேற கம்முனு வா.
அச்சா, அப்போ நீ இன்னொரு ஒன்று சொல்லியிருந்தியடா, இப்படி வந்து உன்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க, அந்த பொண்ணு செம க்யூட்டா இருக்கும்,
கொலுசு போட்டு வெள்ளை வெளியன்ற ஒரு காது, ஜிமிக்கி போட்ட காது, அழகான கண்கள், உதடு.
ராம் உனக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தியடா.
ஆனா உன்னால கொஞ்ச நேரம் கம்முன்னு மட்டும் வர முடியாது இல்ல, எதுக்கு இவ்வளவு அவசரப்படுற?
மச்சி ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன்டா.
வா டேய், உனக்கு பொண்ணெல்லாம் பார்க்க போகல, வா கம்முன்னு வா. ஆனா
அப்போ நான் தான் அவுட்டா?
மூடிட்டு மட்டும் கம்முனே வர மாட்டேன்.
எங்க தான்டா போறோம் அப்போ?
டேய் மூடிட்டு கம்முனே வாடா. எப்ப பார்த்தா நொய்யு நொய்யுன்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இவன் ஒண்ணுமே சொல்ல மாட்றான். அப்படி என்னதான் பண்ண போற? ஓகேவா? சரி நீ போ, நீ போ.
கம்முன்னு வரையா? கம்முன்னு வரையா?
ஆ வர.
வாய் பேசாம இருக்கணும்.
வாய் பேசாம எப்படிடா வர முடியும்?
முடியாதுல்ல உன்னால.
ஏய் மச்சி, டேய்
என்னடா சொல்றான்?
எனக்கு விண்டோ சீட் குடுறா மச்சி, ப்ளீஸ்டா. மச்சி சின்ன வயசுலேருந்து எனக்கு விண்டோ சீட்னா ரொம்ப பிடிக்கும்டா.
ஏன் எதுக்கு அந்த லாஸ்ட் டைம் சொன்னீங்க டிராவல் எது ட்ரெயின்ல?
ரயில் மியூசியம் வீடியோ சொல்லியிருந்தேன். உண்மையாகவே சொல்கிறேன், ப்ளீஸ் டா, இங்கே வாடா. என் செல்ல இல்லை இங்கே வந்துடும் மச்சி, ப்ளீஸ்டா.
ஆடா இவன் வாரத்தை கம்முனே இருக்க மாட்டான், ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு ஆட முடிச்சு சொல்லு பாரு. அதாவது ஒழுங்கா எந்திரிக்கிறானு. என்னடா ஈரமா இருக்குது, மூத்திரம் இது பேசிட்டியா?
Thank you மச்சி,
பார்த்து ஜாலியா இருக்கிற, ஹாப்பியா? ஆமா
thank you மச்சி. இது பாரு, எவ்வளோ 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 டெவலப் ஆயிடுச்சுல.
இது என்ன தெரியுமா? ஏர்போர்ட் எக்ஸ்பிரஸ் தானே இது?
அங்க இருக்குது அது ஏர்போர்ட் எக்ஸ்பிரஸ். அந்த ரோடு.
அதுதான் நானும் சொல்றேன்.
ஆமா
வாழ்க்கையே ப்ராப்ளம் தாங்க. நான் நினைச்சது எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. உங்களுக்கு தெரியாதா? லவ் கூட செட் ஆகல. அட்லீஸ்ட் இந்த ஜன்னல் சீட்டா வாங்கி கொடுங்க, உங்களுக்கு புண்ணியமா போகும்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நீங்களாவது கொஞ்சம் விட்டு கொடுக்கலாமே ப்ளீஸ்.
டிஃபன் சாப்பிட்ற ஒருத்தன், டிப்ஸ் வைக்கிற ஒருத்தனா, நான் கஷ்டப்பட்டு டிக்கெட் எடுப்பேன், அவர் விண்டோ சீட்ல உட்காந்து வருவாரா? அதெல்லாம் வேலைக்காது வேலைக்காது.
ஏங்க.
டேய் எனக்கு ஒன்று சொல்லு, இந்த பொண்ணு பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகழகான பொண்ணுங்கள்லாம் இருக்காங்க. அவங்கள பார்த்து சைட் அடிக்கிறதை விட்டுட்டு அடம் பிடிச்சி ஜன்னல் சீட்டு தான் வேணும்ட்டு அங்கே வேடிக்கை பார்த்துட்டு வரேன்.
மச்சி வெளியே பாரு எவ்வளவு சூப்பரா இருக்குது. அதனாலதான்டா நான் சொன்னதே எனக்கு விண்டோ சீட்ல ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, அது வந்து அது ஒண்ணுதான் விண்டோ சீட்டு. 7 கழுத்து வயசு ஆயிடுச்சு. ஆனா கற்குடி நாய் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வேடிக்கை பார்க்கறதுலே தான் இருக்குது தவிர அங்க பார்த்து சைட் அடிக்கலாம்னு இல்லை. சரி இப்பயாவது பாரு.
விடு மச்சி. வெளியே பாரு எவ்வளவு சூப்பரா இருக்குல்ல, எவ்வளவு டெவலப் இருக்கு. இது மெட்ரோ ரூட் பாத்தியா?
ஐயோ, இவனால மெட்ரோ பாரு, அங்க பாரு காரு.
ஆமா கார் தான்.
அந்த டெம்போ இதெல்லாம் எனக்கு தெரியல.
அதான்டா எல்லாத்தையுமே
இல்ல இது கூட பார்த்தது இல்ல.
இவன் வேற கேமரா நிறுத்த சொல்றான், இதெல்லாம் எடுக்கிறான் அவன்.
அவன் வேலைக்காக அவன் பாட்டு எடுத்துட்டு இருக்கிறான்.
தம்பி கேமராமேன் ப்ளீஸ் அதை கட் பண்ணிடு.
எங்க உருண்டுக்கு தொலைஞ்சிட வந்து உட்காருவா.
நம்ம என்னைக்கு உட்காந்தோம்?
இந்த பஸ்ல மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எந்த பஸ்ல ஏறினா கூட கம்பியை பிடிக்க மாட்டாரு. இவ்வளவு ஏன் அரபா லாரில ஏறினா கூட ஆணி அடிச்ச மாதிரி நடுவுல நின்று எதையும் பிடிக்காம வருவாரு எங்க அண்ணன்.
டேய் மச்சி எங்க தான்டா போறோம்? எனக்கு வேற வயித்த கலக்குது மச்சி. இவன் வேற குளுக்குற குளுக்குல இங்கே வந்துருமோன்னு பயமா இருக்கு மச்சி.
ஒரு 10 டைம் 100 10 டைம் கேட்டிருப்பியா?
என்னது
எங்கதான் போறோம் எங்கதான் போறோம்னு.
ஏய் ஆமாடா, நீ வேற காலையில சாப்பிடுவான்னு சொல்லிட்டு எனக்கு உண்மையாவே வயித்த கலக்குது மச்சி.
அட
பாலம் பாலம் நிஜமா தான் சொல்றேன், என்னால முடியலடா.
ஆனதாச்சுன்னு ஒரு 2 நிமிஷம்
कितना किलोमीटर भैया?
அதுக்கப்புறம் போயிடலாமா?
ரீச் ஆயிடலாம். உனக்கு எங்க போற எக்ஸைட்டிங்கா இது உனக்கு ஆகி வருதுன்னு சொல்லிட்டு சீக்கிரமா கேக்குறியா?
இல்ல நிஜமா சொல்றேன் மச்சி, எனக்கு ஒன்றும் தெரியல, தெரியல என்ன சாப்பிட்டு எனக்கு வயித்த கலக்குது.
இல்ல இல்ல அவ்வளோ வந்துட்டோம். ஒரு 2 நிமிஷம்.
சரி
A few minutes later.
டேய் மச்சி 2 நிமிஷம்னு சொன்ன 10 நிமிஷம் ஆச்சுடா. டேய் முடியலடா டேய் என்னால.
இன்னும் ரெண்டே ரெண்டு நிமிஷம், ரெண்டே நிமிஷத்துல ரீச் ஆயிடலாம். வா வா.
டேய் முட்டிக்கிட்டு நிக்கடா, அப்புறம் பின்விளைவுகள் ரொம்ப பயங்கரமா இருக்கும், நாரிடுடா டேய்.
நீ நின்னுட்டு
டேய் வாடா. இந்த பாரு நாரிரம் ஒரு பையன் குடும்பம் நடத்த முடியாது, ஒரு சோடா வைக்க முடியாது தெரிஞ்சுக்க.
என்னால முடியலடா.
நின்னுட்டே இருந்தா எதுவும் பேச முடியாது. வா, ரெண்டே நிமிஷத்துல கண்டிப்பா 2 நிமிஷத்துல ரீச் ஆயிடலாம்.
அவனை கேட்காத நானே சொல்றேன். 2 கிலோமீட்டர் வா.
ஓ வயித்த கலக்குதே, முடியலடா.
வா வா வா.
மச்சி மச்சி ஆள்ல வந்தாச்சு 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 மச்சி. Welcome to Sulabh toilet.
டேய் மைராண்டி, பேதியில போவான்.
யா
ஏன்னா உனக்கு இப்படி ஒரு கொடுமை பண்றாங்க?
ஏன்டா?
சண்டே அன்னைக்கு நான் தூங்கிட்டு இருந்தேன்ல.
ஏய்
ஏன் காலையில எழுப்பி கூப்பிட்டு வந்து கக்கூஸ் கால என்ன கூப்பிட்டு வருவா நீ?
டேய், இப்ப வந்து பாத்தீங்கன்னா உனக்கு பிடிச்ச இடத்துக்கு தானே கூப்பிட்டு வந்திருக்கிறேன்.
என்ன பிடிச்ச இடம்?
ஆமா, நம்ம எப்போ வீடியோ கால் பண்ணாலும் இல்ல கான் கால் இருந்தாலும் நீ என்ன சொல்லுவ? மச்சி ஆய் வருது மச்சி, ஆய் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீல்ல. அதுதான் மச்சி பாரு, இங்க போ, இங்க போனா நீ பேதியில போனாலும் சரி, இல்ல எல்லாரும் டாய்லெட் புழக்க புழக்கையா போனாலும் சரி, இங்க நிறைய விதவிதமா டாய்லெட் இருக்குது. சின்னது பெருசு பெரு பெருசு, வந்து பாரு, செமையா இருக்கும். அதுக்காக தான் உனக்கு இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்த காரணம் என்ன தெரியுமா?
மைராண்டி
உனக்கு பிடிச்ச இடம் மச்சி.
உனக்கு
காலையில இருந்து என்ன பண்ணிருப்ப நீ? காலையில கக்கூஸ் போயிருப்ப, இப்ப வரும்போது என்ன சொன்ன? ஆய் வருது ஆய் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தில்ல.
ஆமா,
அதனால இந்த மாதிரி எவ்வளவு வெரைட்டி டாய்லெட் இருக்கு தெரியுமா? பாக்கலாமா?
உனக்கு கொண்டு பாத்துக்காமா. என்ன வச்சு நீ சொன்ன மாதிரி வந்து இங்க நிறைய டாய்லெட்ஸ் இருக்கேடா. பார்த்தா ஏதாச்சும் உனக்கு ஞாபகம் வருதா?
மட்டும் ரொம்ப இன்வால்வ் ஆகுறடா. என்ன மயிர் இருந்தா போடா, ஒரு வீடியோ வரும் தெரியுமாடா?
என்னடா இது?
என்னடா அதெல்லாம் நடந்தாலும் சொல்லிட்டு இருக்க.
என்ன
போடா மயிரா, பேச உங்க மேல கடுப்பு மயிரில இருக்கிறேன்.
டேய் என்ன அதுக்காக ஏன்டா என்னடா?